யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி சங்கட் இன்ப்ரூக்டு ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுரேஷ் பாக்கியநாதன் அவர்கள் 3/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பாக்கியநாதன் நீலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மூத்த மகனும், சண்முகதாசன் தாஸ் கிருஷ்ணவேணி கிருஷா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சங்கீதா அவர்களின் பாசமிகு கணவரும், சித்தார்த் அவர்களின் பாசமிகு தந்தையும், சுஜீவா, மதன், தீபன், ஸ்ரீகா, கஜன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், பிரதீபன், ஷர்மிலி, சத்யசீலன், சத்யபிரியா, பிரவீணா, சுரேஸ்வரன், ஜட்ஷா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், உமாசுதன், சுபாஜினி ஆகியோரின் அன்பு சகலனும், நீலஜா, இந்துஜன், கிருஷான், ஹரிசான், ஹன்சிகா, கார்த்திக், மகாலட்சுமி, காயத்ரி, நேகா, மாயா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், அபிராமி, ஸ்ரீஜன், ஸ்ரீனி, சரேஜா, எஸ்டீபன், தா ஓ ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.